இன்னைக்கு வீடியோவில் நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு காமனான சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒர்க் ஷீட் என்கிட்ட இருக்குது. நான் ஸ்க்ரால் டவுன் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த ஹெட்டர் ரோ என்னன்னே தெரியல பார்த்தீங்களா? அப்போ நான் கீழே போக போக அது என்ன காலம் ஹெட்டர் அப்படின்றது எனக்கு தெரியாமே போயிடும். ஸோ அப்போ இதுலேருந்து வெளில வரதுக்கு என்ன பண்ணுறது? அப்போ எனக்கு ஹெட்டர் ரோ எப்பவுமே தெரியறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வியூன்னு ஒரு டேப் இருக்கா, அதில் ஃப்ரீஸ் பெயின்ஸ்னு ஒன்று இருக்கா, இதை கிளிக் பண்ணுங்க. இங்கே கடத்து பாருங்கள், Freeze Panes இருக்கா, இப்போ இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ பாருங்க, மைல்டாக ஒரு திக் லைன் வந்து எனக்கு ஏக்கும் பிக்கும் நடுவில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்க்ரால் டவுன் பண்ணேன் அப்படின்னா நான் எவ்வளோ கீழே போனால் கூட என்னுடைய ஹெட்டர் ரோ வந்து எனக்கு எப்பவுமே தெரியும். இது ஒரு விஷயம். இப்போ ஸ்க்ரால் டவுன் பண்ணிட்டோம். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் போகிறப்ப எனக்கு எக்ஸாம்பிள் இந்த எம்ப்ளாயி ஐடி எப்படி தெரியணும்? இப்போ இங்கே பாருங்க, நான் ரைட் ஹேண்ட் சைடு போக போக எனக்கு இந்த எம்ப்ளாயி ஐடி எப்பவுமே தெரியுது பாருங்க. நான் எந்த காலம் போனாலும் எனக்கு எம்ப்ளாயி ஐடி தெரியுது. எனக்கு எம்ப்ளாயி ஐடி மட்டும் வேண்டாம், எனக்கு எம்ப்ளாயி நேமும் எப்பவுமே தெரியணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது? திரும்பவும் நம்ம என்ன பண்ணலாம், ஃப்ரீஸ் பெயின்ஸில் போயிட்டு அன்ஃப்ரீஸ் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு எம்ப்ளாயி ஐடி நேம் ரெண்டுமே வேணும் இல்லையா? அப்போ இந்த ரெண்டு காலமுக்கு அப்புறமா இருக்கிற செல்லு, அதாவது இந்த செல் C2, இப்போ நான் இந்த C2ல வச்சு Freeze Panes பண்ணனா என்ன ஆகும்னா எனக்கு ஏ காலம் ஃபுல்லும் தெரியும், சாரி ஏ காலம் ஃபுல்லும் தெரியும், பி காலம் ஃபுல்லும் தெரியும், ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லும் தெரியும். பார்க்கலாமா? இப்போ Freeze Panes, Freeze Panes. இப்போ பாருங்க, நான் ஸ்க்ரால் டவுன் பண்றேன், எனக்கு வந்து ஒன் ரோ ஃபர்ஸ்ட் ரோ க்ளீனாகவே தெரியுது எனக்கு. இப்போ நான் ரைட் ஹேண்ட் சைடு மூவ் ஆகுறேன். நான் எவ்வளோ மூவ் ஆகினாலும் எனக்கு வந்து ஏ காலமும் பி காலமும் எனக்கு கிளியராக தெரியுது பாருங்க. ஸோ இப்படி தான் வந்து Freeze Panes அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் எக்ஸலில் யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான்.